ஐயா பஞ்சாப், நீங்க இன்னைக்கு ஜெயிச்சு எங்களை இப்படி பஞ்சர் ஆக்கிட்டீங்களே, இப்படி வந்து ராஜஸ்தான் புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு ராஜஸ்தானுக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல ராஜஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 144 ரன் தாங்க எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு கம்மியான டார்கெட் தான், இருந்தாலும் ராஜஸ்தான் பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வின் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டார்டிங்ல வந்து ராஜஸ்தான் ஒரு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்ல போல்ட் வந்து ரொம்ப அழகா பிரப்சிம்ரனை வந்து தூக்குனாரு. நீங்க மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுப்பீங்களா, நாங்களும் விக்கெட் எடுப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆவேஸ்கான் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரோசோ வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல டேஞ்சரஸ் பிளேயரான சசாங்க் சிங்கை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜானி பேர்ஸ்டோ இருக்காருப்பா, இவர் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாருன்னு நினைச்சோம். இவரையும் சாகல் வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் பண்ணிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே 4 விக்கெட் வந்து போயிருச்சு, இனிமேல் யாரு பஞ்சாப் காண்டி வந்து விளையாட போறா, அவ்வளவுதான், பஞ்சாபோட சோழி முடிஞ்சுன்னு நினைச்சோம். அப்பதான் இந்த நிலைமையை வந்து சாம் கரன் அப்படியே மாத்திட்டாருங்க. மனுஷன் நின்று வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு வந்து ஜிதேஷ் சர்மாவும் ரொம்ப நேரம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது சாகல் இருந்து ஜிதேஷ் சர்மாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சாம் கரன் வந்து யார் வேணா அவுட் ஆங்க போங்க, நான் நின்று எப்படியாவது மேட்சை வின் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அவர் கூட இம்பாக்ட் பிளேயரா வந்து அசுட்டோ சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மேட்ச் அழகா 19வது ஓவர்ல 5 விக்கெட் வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த மேட்சை பஞ்சாப் இவ்வளவு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா பஞ்சாபோட கேப்டன் சாம் கரன் தாங்க வந்து காரணம். ஏன்னா மனுஷன் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து இந்த மேட்சை ஒத்தாளா நின்னு வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு பஞ்சாபுக்கு 48 ரன்னுக்கே 4 விக்கெட் போனப்ப எல்லாருமே வந்து நினைச்சிருப்பாங்க, அவ்வளவுதான், இனி யாரு வந்து பஞ்சாப் காண்டி வந்து விளையாட போறா, பஞ்சாப் வந்து இந்த மேட்சை வந்து தோக்க போறாங்க அப்படின்னு வந்து நினைச்சிருப்பாங்க. ஆனா சாம் கரன் வந்து நான் இருக்கிற வரைக்கும் எங்களோட டீமை தோக்க விட மாட்டேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி எல்லாம் வந்து அடிச்சு அசத்திருக்காரு. இதனாலதான் பஞ்சாப்னால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சு. சாம் கரனும் மற்ற பேட்ஸ்மேன்ஸ் மாதிரி வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து பஞ்சாப் வந்து தோத்துருப்பாங்க. உண்மையிலே சாம் கரன் வந்து பாராட்டியே வந்து ஆகணுங்க. இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா ராஜஸ்தான் வந்து தொடர்ந்து 4வது மேட்ச்ல வந்து தோத்துருக்காங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் ராஜஸ்தான் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன்யா பஞ்சாப் நீ இப்ப ஜெயிச்சு என்னையா பண்ண போற, நீ பிளே ஆஃப்க்கு போட்டி போட்டா கூட பரவாயில்ல, நீ தான் அபிஷியலா IPL விட்டு வெளியே போயிட்டியே, அப்படி இருக்கும்போது கொஞ்சம் எங்களுக்கு வழி விட்டு ஒதுங்கி நிக்க கூடாதா, நாங்க இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் 2 இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புல பிரகாசமாக்கிருப்போமே, இப்ப எங்களை வந்து தோக்கடிச்சு இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இப்படியே ராஜஸ்தான் வந்து அடுத்த மேட்சும் KKR கூட தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவங்க ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து பிடிக்க முடியாது. இப்ப ராஜஸ்தான் வந்து இந்த மேட்ச் வந்து தோத்துருக்கனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து செம குஷி ஆயிட்டாங்க. இதை வந்து சொல்லும் போது ஏன்பா ராஜஸ்தான் தோல்வினால சிஎஸ்கே வந்து குஷியாகணும், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு வந்து நீங்க நினைக்கலாம். இதை பத்தி தான் நம்ம நாளைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தானோட தொடர் தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.